This is my sweet lifestyle. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மூணாவது வெள்ளி பூஜை பண்ணியிருந்தேன் வீட்டில். ரொம்ப நாளாக ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், இன்றைக்கி தான் ஷேர் பண்ணலாம். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இப்போ தான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயான அதான் வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா மொதல் நாளே வந்து, அதாவது வியாழக்கிழமையே வந்து நம்ம ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடித்து வச்சுட்டாலே வந்து மறுநாள் பூஜை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அன்றைக்கி வீட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணேன். பார்த்திங்கன்னா தேய்பிறையில் செய்வேனா வளர்பிறையில் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால சரின்ட்டு ஃபஸ்ட் டைமாக செய்கிறேன் அப்படிங்கிறனால பார்த்துட்டு சரி நெக்ஸ்ட்டு வாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன். ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். லாஸ்ட்டாக இப்படி சொன்ன வாசி சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. போட்டிகள்லாம் ஃபுல்லாக அலசி விட்டுட்டு பார்த்திங்கன்னா மொத போன வாரம் வெள்ளிக்கிழமை போட்ட கோலம், அதாவது கோலம் அதேமாரி மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டு நிலம் எல்லாமே ஃபுல்லாக அலசி விட்டுட்டு காய விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளார பூஜை அறைக்கு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு போன வாரம் தான் விளக்கியிருந்தேன். சரின்ட்டு இந்த வாரமும் ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துட்டு திருநூல்லாம் ஒரு இதில் யானத்தில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து ஒரு யானத்தில் போட்டுட்டு கொல்லையில் விளக்கறதுக்காக வச்சுட்டேன். அரிசியை வந்து எல்லா அரிசியும் எடுத்து ஒரு ஒரு யானத்தில் போட்டுட்டு அதை நான் காக்கா குருவிக்கு வச்சுருவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இது பொங்கல் வைப்பாங்க, அதில் மஞ்சள் குங்குமம் கலந்துருக்கனால வந்து நான் பொங்கல் வைக்கல, காக்கா குருவிக்கு வச்சுருவேன். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபோட்டோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் தான் வைக்க போகிறேன். லாஸ்ட் டைம் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் சுத்தம் பண்ணுவேன். அதேமாதிரி இந்த பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. அதனால் ஃபுல்லாக வந்து சுத்தம் பண்ணி எடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வந்து நான் கீழே எடுத்து வச்சுட்டேன். உடம்பு செட் ஆகலை அப்படின்னா ஒன் மந்த்துக்கு கூட ஒன் வாட்டி எடுத்துகிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தொடப்பேன். இந்த வாட்டி வந்து ஓகே செட் ஆகிடுச்சு, அதனால் சரின்னு சொல்லிட்டு தான் எல்லா ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்து கோலம் மாவில் தான் போட்டிருந்தேன். நான் எப்பொழுதும் மாவு கோலம் தான் போடுவேன். ரீசெண்ட் டைமில் வந்து மா கோலம் அரைச்சி வைக்கல அப்படிங்கிறனால வந்து இப்போ வந்து நான் மா கோலம் போடுறதில்ல. சில டைம் வந்து ஐடியா தோணும், சரி ஊற வச்சுட்டு மாக்கோலமாக போட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டைம் சில டைமில் வந்து நான் மறந்து போயிடுவேன். சில டைமில் வந்து சரி இது போட்டால் வந்து பசங்க அழைச்சிருவாங்கங்கிறனாலே வந்து இப்போலாம் போடுறதில்ல. இப்போ ரீசெண்டாக வந்து நான் மாக்கோலம் கட்டி ரெடி பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து ரெடி பண்ணி வச்சு இனிமேல் வந்து ஈஸியாக வந்து மாக்கோலம் போட்டுக்கலாம். இங்கே டைல்ஸுக்கு வந்து மாக்கோலம் போட்டால் சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா இதுமாரி ஒரு டப்பாவில் போட்டு தே தேவையில்லாத திங்ஸ்லாம் எடுத்து அதில் போட்டிருக்கேன். மேட்ச் பாக்ஸையும் வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன், ஏன்னா சவுத்து போய்டுங்கிறதுக்குனால.
எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கலான்னு சொல்லி தான் ரெடி பண்ணியிருக்கேன். நான் மஞ்சள் மட்டும்தான் எடுத்திருப்பேன், சந்தனம் எடுக்க மாட்டேன். மஞ்சள் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு ஜவ்வாது கலந்துக்கிட்டு பன்னீர் கலந்து நான் மஞ்சள் ஏன்னா சாமிக்கெலாம் பொட்டு வச்சுப்பேன். அப்போ பார்த்திங்கன்னா நறுமணமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நான் ஆல்ரெடி விளக்குக்கு எப்படி பொட்டு வைப்பேங்கிறது போன வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வேணால் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுதான் அந்த மாக்கோல கட்டி தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இதை நான் ரெடி பண்ணி ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேன். அதோட வீடியோ லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது ஈஸியாக இருக்குது. இந்த மாக்கோலை கட்டி நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மாக்கோலை கட்டியை எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து ஜவ்வாதும் பன்னீர் அப்புறம் வந்து பெஃபிகால் போட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டிருந்தேன். இது ஆல்ரெடி லிங்க்கு ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோலம் போட்டு முடிச்சிட்டேன். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அது போகவே இல்லை. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் வரைக்குமே அப்படியே இருக்குது. பார்த்திங்கன்னா இப்படி தான் வாசப்படியிலையும் வாசல்லேருந்து கோலம் போட்டுட்டு அதுமாரி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருந்தேன். உள்ளாரையும் மாரி படியில் வந்து கோலம் போட்டிருக்கேன். கோலம் போட்டுட்டு லட்சுமி தாயாரோட பாதம் வரைஞ்சிட்டு தாமரை பாதம் வரைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு முடிச்சிட்டேன். வச்சு முடிச்சுட்டு இப்படி தான் இருக்குது நிலை. பார்த்திங்கனாலே தெரியும், எந்த இடம் நல்லா இருந்தாலும் சரி நிலையை வந்து நல்லபடியாக இப்போ வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. அதில் தான் வந்து லட்சுமி தாயாரும் அதேமாரி நம்ம குலதெய்வம் வாசம் செய்யும்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா உள்ளாரையும் வந்து மாக்கோலம் போட்டிருந்தேன். இது நான் வியாழக்கிழமையே செஞ்சனால வந்து நல்லா காஞ்சி போயிடுச்சு. அதேமாரி இது போகவும் இல்லை, நீட்டாக அழகாக இருந்துச்சு. பார்த்திங்களா பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பூஜை அறையை பார்க்கும் போதே வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வெள்ளிக்கிழமை, அதாவது ஃப்ரைடே எடுத்த ரொட்டீன் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சாமி பாட்டு வந்து போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு பூஜை அறைக்கு வந்து விளக்கு ஏற்றலான்னு வந்துட்டேன். ஆல்ரெடி வந்து நான் ரெண்டு மினி விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறது. இன்றைக்கி பாயாசம் தான் வச்சுருந்தேன். அதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டு வழக்கப்படி வந்து இப்படி தான் கு குங்குமம் வைப்போம். அதனால் வந்து ரவுண்டாக மஞ்சள் தடவிக்கிட்டு குங்குமம் வச்சுக்கிட்டோம். எங்கள் ஓனர் வீட்டு சைடில் பார்த்திங்கன்னா இதில் பட்டை போடுவாங்க. எனக்கு அந்தமாரி வழக்கம் இல்லைங்கிறனால நான் வந்து இதுமாரி குங்குமம் வச்சு ரவுண்டாக பொட்டு வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து பூஜை அறைக்கு ஏதாவது சாமிக்கெல்லாம் பொ பொட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு ரெண்டு சந்தனம் எடுத்துக்கிட்டேன், ஜவ்வாது கலந்துக்கிட்டு பன்னீர் கலந்துக்கிட்டேன். அப்போ வாசமாகவும் இருக்கும். அதேமாரி வந்து பூஜை அறைக்குள்ளே உள்ளே வரும் போதே வந்து அவ்வளோ வாசமாக இருக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து விளக்கு ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெளியில் ரெண்டு விளக்கு ஏற்றணும், உள்ளார வந்து ஏற்றணும்னு சொல்லுவாங்க. அதேமாரி நான் வந்து கிழக்கு பார்க்க வச்சு விளக்கு ஏற்றிக்கிட்டேன். ரெண்டு விளக்கு வெளியில் ஏற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளாரையும் விளக்கு ஏற்றிக்கிட்டேன். இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் அந்த நிலப்படியில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு எலுமிச்சம்பழம் வந்து ரெண்டு சைடும் வச்சுட்டு பூ வைப்பாங்க. நான் எல்லாத்தையும் வச்சுட்டு ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு விளக்கேற்றிட்டு வெளியில் இன்றைக்கி விளக்கேற்றுனதுக்கு அப்புறம் தான் உள்ளார ஏற்றணும். உள்ளாரையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் உள்ளாரையும் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து எனக்கு சாரீ கட்டிட்டு விளக்கு ஏற்றணுன்னு ஆசையாக இருக்கும். அதனாலேயே வந்து மேக்ஸிமம் வந்து சாரியில் தான் வந்து விளக்கு ஏற்றுவேன். எனக்கு உடம்பு செட்டிலானால் மட்டும்தான் சாரீ கட்டாமல் சும்மா விளக்கு ஏற்றி வச்சுருவேன். சாரீ கட்டிட்டு விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா அந்த அந்த டேவே வந்து சூப்பராக இருக்கும். அதேமாரி வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும் மோஸ்ட்லி. அதனாலேயே வந்து செவ்வாய் வெள்ளியில் வந்து நான் சாரீ கட்டிப்பேன். இருக்கிற சாரியெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு தான் விளக்கு சாரியை கட்டிட்டு அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றிக்கிறது. அன்றைக்கி பார்த்திங்கன்னா பால் பாயசம் தான் செஞ்சுருந்தேன். இதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். பத்தியெல்லாம் கொளுத்திட்டு சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து சாம்பிராணி போடலை, ஒரு வருஷம் ஆகும் சாம்பிராணி போடுறதுக்கு. பார்த்திங்கன்னா பத்தி மட்டும் ஏற்றிட்டு தான் சாம்பிராணின்னா சாம்பிராணி போடாமல் விளக்கு ஏற்றிருந்தேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து நான் உப்பும் மஞ்சத்தூளும் வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் வாங்குவோம். வாங்கிட்டு தான் வந்து பூஜை பண்ணுவேன். உப்பு மஞ்சத்தூள் வச்சு பூஜை பண்ணிங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், வீட்டுக்கும் நல்லது. அதனாலேயே வந்து நான் உப்பு மஞ்சத்தூள் வாங்கிப்பேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனே கிளிக் பண்ணிங்க. இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.